ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு வைக்க முடியும் என்று நினைப்பவர்கள் எல்லோரும் நீங்கள் நினைப்பது குறை நினைவு, நீங்கள் காண்பது வெற்று பகல் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். கல்வி வளர்ப்பு முறை, அந்த பேசிக் ஈகோ சிஸ்டம் உயிரோடு இந்த சனாதன ஹிந்து தர்மத்தின் சத்தியங்களோடு அளிக்கப்படுமானால் ஹாப்பி கோஎக்ஸிஸ்டிங் மட்டும் இல்லைங்க, ஃபிளரிஷிங் சிவிலைசேஷனா நாம இருந்தோம், இருப்போம். படையெடுப்பு, காலனி ஆதிக்கம், அடிமைப்படுதல் நிகழுகின்ற வரை பாரதம் முழுவதும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் கட்டுப்பாட்டில் இருந்த சிறு சிறு நிலப்பகுதிகள் தவிர முழுமையாக வேதாகமங்களை அரசியல் சாசனமாகவும் மனுதர்ம சாஸ்திரத்தை தர்மசாஸ்திரமாகவும் ஜூரிஸ்புருடன்ஸாகவும் வைத்துத்தான் இயங்கியது. அதனால ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு வைக்க முடியும் என்று நினைப்பவர்கள் எல்லோரும் நீங்கள் நினைப்பது குறை நினைவு, நீங்கள் காண்பது வெற்று பகல் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாம நம்முடைய லைஃப் ஸ்டைலேங்கய்யா கல்வியிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படுவதனால அடிப்படை குழந்தைகளை வளர்க்கும் முறையிலிருந்தே வருவதனால தண்டனை மூலமாக, சிறை மூலமாக நாம் நம்முடைய சமூக கட்டமைப்பை, சமூக ஒழுங்கமைப்பை, சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கவில்லை. தர்மத்தை பற்றிய அறிவின் மூலமாகவே வைத்திருந்தோம். சிறை ஒரு ரேர் எக்ஸம்ஷனா இருந்தது. கள்வர்களே இல்லாமல் இருந்தார்கள்னு சொல்ல வரல, ஆனா ரொம்ப ரேரான எக்ஸம்ஷனா இருந்தது. குற்றங்கள் நார்மல் ஹேப்பனிங்ஸா இல்ல. உடனே பாப்புலேஷன் காரணம் அதெல்லாம் சொல்லாதீங்க, கிடையாது.
எந்த பாப்புலேஷன் இருந்தாலும் கல்வி வளர்ப்பு முறை, அந்த பேசிக் ஈகோ சிஸ்டம் உயிரோடு இந்த சனாதன ஹிந்து தர்மத்தின் சத்தியங்களோடு அளிக்கப்படுமானால் கோஎக்ஸிஸ்டிங், ஹாப்பி கோஎக்ஸிஸ்டிங் மட்டும் இல்லைங்க, ஃப்ளரிஷிங் சிவிலைசேஷனா நாம இருந்தோம், இருப்போம். அந்த சிவிலைசேஷனல் கண்டியூசிவ் தர்மம் நம்ம சனாதன இந்து தர்மம். இப்போ அப்படி இல்லாம வளர்ப்பு முறை, வாழ்க்கை முறை, கல்வி முறை, நம் மருத்துவ முறை, உடல் நல மனநல போன்றவைகளை, உடல் நலம் மனநலம் போன்றவைகளை அமைத்துக் கொள்ளும் முறை, இது எல்லாவற்றையும் சனாதன இந்து தர்மத்தின் வழிகாட்டுதலில் இருந்து இழந்துவிட்டு ஒரு ஆர்கனைசேஷன், இன்ஸ்டிடியூஷனை மட்டும் ஐலண்டு மாதிரி ஹிந்து மதத்துக்காக வச்சிருந்து சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு காப்பாற்றி விட முடியும், வைத்து விட முடியும்னு நினைக்கிறது எப்படி தெரியுமா? உங்க கிட்னி, லிவர், இன்டெஸ்டைன், கை, கால், கண் எல்லாத்தையும் வெட்டி தூக்கி போட்டு உங்க ஹார்ட்டை மட்டும் வச்சிருந்து அப்படியே அது துடிக்கிறதுக்கு ஒரு பம்பை போட்டு, ஒரு மோட்டரை போட்டு, ஒரு ஆர்டிஃபிஷியல் மெஷின்ஸ் வச்சு அந்த ஹார்ட்டை துடிக்க வச்சுட்டு இருந்தா அப்ப நீங்க உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தமா? ஆர்கனைசேஷனை வச்சு, வெறும் ஆர்கனைசேஷன் மூலமா சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோட வச்சிட முடியும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கொடுமை என்னன்னா, சனாதன ஹிந்து தர்மத்தின் மீது ஆழ்ந்த ஸ்ரத்தையுடைய மக்கள் அடுத்த தலைமுறைக்காவது சனாதன இந்து தர்மம் முழுமையாக கிடைக்க வேண்டும், மலர வேண்டும், சமூகத்தில் சனாதன இந்து தர்மம் முழுமையாக மீண்டும் வாழ வேண்டும்னு நினைக்கிற அந்த மக்கள் அவர்களுடைய பணம் கூட கல்வி நிறுவனமாகவும் மருத்துவ நிறுவனமாகவும் மற்ற மற்ற சமூக சேவை நிறுவனங்களாகவும் மாறும் பொழுது சனாதன இந்து தர்மத்தின் தத்துவங்கள், சத்தியங்கள், வாழ்க்கை முறை இவைகளுக்கு விரோதமான மெக்கலே எஜுகேஷனை தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு. என்ன கொடுமை பாருங்க. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது மட்டும் இல்ல, அந்த சூனியம் அழிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்தா என்ன பண்றதுக்காக சொந்த காசுல தூக்கு கயிறையும் வாங்கி கீழே சூனியத்தையும் கழுத்துக்கு தூக்கு கயிறையும் மாட்டிக்கிட்டு தொங்கறது. சனாதன இந்து தர்மத்தின் மீது ஆழ்ந்த பற்றும் ஸ்ரத்தையும் அது வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற விருப்பமும் உடைய, அதற்காக பணபலம், ஜனபலம், அறிவு பலம் இதெல்லாம் கூட உடைய லட்சக்கணக்கான நிறுவனங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே நாட்டின் சட்டத்தின் காரணமாக அவர்கள் செய்கின்ற கல்வி, ஆலயம் அல்லது மருத்துவமனைகள் மற்ற எல்லாமே சனாதன இந்து தர்மத்தின் தத்துவத்திற்கு முற்றிலும் வேறான வேறொரு கருத்து, கொள்கை, சட்டம், திட்டம் இவைகளை பாடத்திட்டமாக கொண்ட கல்வி திட்டத்தை அளிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருப்பதை பார்க்கும் பொழுது ஐயோ, என்ன செய்வது? யார் இதையெல்லாம் கண்விழித்து என்று பார்க்கப் போகிறார்கள்? அப்ப என்ன சாமி தீர்வு சொல்றீங்க? எந்த நாட்டினுடைய உள்நாட்டு பிரச்சனைகளிலும் நான் தலையிடக்கூடாது என்பதனால் என் கைலாயத்தில் மட்டும் இந்த சனாதன இந்து தர்மத்தை அரசியல் சாசனமாகவும் தர்மசாஸ்திரமாக ஜூரிஸ்பிரூடன்ஸாகவும் வைத்து கல்வி, பொருளாதார முறை, தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் எனும் நான்கு துறைகளிலும் கல்வி, குழந்தைகளை வளர்க்கும் முறை, திருமணம், திருமண பந்தம் பற்றிய சட்டங்கள், உறவுகள் பற்றிய விதி நிஷேதங்கள், இவைகள் அனைத்தையும் சனாதன இந்து தர்மத்தை அடிப்படையாக வைத்தே நிறுவி தீர்வை ஓரிடத்திலாவது காட்டிவிடலாம் என்று முடிவெடுத்துத்தான் இதை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். கைலாயத்தை பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே அவரே வெளிப்பட்டு அவரே உருவாக்கி அவரே நடத்தி கொண்டிருக்கின்றார்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda AI.